வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகிய நிகழ்வில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அருமையான நிகழ்ச்சி அந்த காலம் இந்த காலம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பாசிட்டிவாக இருப்பவர்களோடு பழகுங்கள். நம்மை சுற்றி எப்போதுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் நாம் இயல்பாகவே அதிக முனைப்போடு ஒரு விஷயத்தை செய்வோம். எனவே எதிர்மறை எண்ணத்தோடு ஒரு செயலை செய்பவர்களை எப்போதும் பக்கத்தில் வைத்துக் கொள்ளாதீர்கள். அடுத்து, உற்சாகமாக இருங்கள். சோகத்தை விட்டொழியுங்கள். எப்போதும் உற்சாகம் பொங்க வேலை செய்யுங்கள். இந்த வேலையை செய்ய வேண்டுமே என செய்து முடிக்காமல் இந்த வேலையை நம்மை விட வேறு யாரும் இவ்வளவு சிறப்பாக செய்துவிட முடியாது என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என எண்ணி வேலையை பாருங்கள். உங்களை பவர்ஃபுல்லாக உணருங்கள். பவர்ஃபுல்லாக உணருங்கள். உடல் வலிமை, பண வலிமை எல்லாவற்றையும் தாண்டி மன வலிமை மிக முக்கியம். உங்களைப் போல இந்த உலகத்தில் பவர்ஃபுல்லானவர் யாருமே இல்லை. சிரிக்காதீங்க, இதுதான் நிஜம். உங்களின் பெஸ்ட் எது என்பது உங்களுக்கே இன்னும் தெரியவில்லை. உங்கள் வலிமையை உணர்ந்து செயலாற்றினால் நீங்கள் வேற லெவல் சூப்பராக ஒர்க் பண்ணுவீங்க. சரிங்களா? உங்களோட பவர் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. 4, உங்களை நீங்களே நேசியுங்கள். உங்களை நீங்களே நேசியுங்கள். இந்த உலகத்தில் தன்னை நேசிக்காத மனிதனால் வெற்றியடையவே முடியாது. உங்களை உங்களுக்கு பிடிக்க உங்களை எப்படி மாற்ற வேண்டுமோ அப்படி மாற்றுங்கள். உங்கள் மீது நீங்களே அன்பு செலுத்துங்கள். நீங்கள் புறப்பட்டு எழுந்தால் உங்களை வெல்ல யாருமே இல்லை என்பதை உங்கள் மனதுக்கு புரிய வையுங்கள். உங்களைப் போல அழகானவர் யாரும் இல்லை, உங்களைப் போல திறமையானவர் யாரும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். பயணப்படுங்கள், பயணப்படுங்கள். வாழ்க்கை ஒரு பயணம். அடுத்த நிமிடம் உங்களுக்கு என்ன நடக்கும் என உங்களுக்கே தெரியாது. இந்த நீண்ட நெடும் பயணத்தில் ஒரு சிலருக்கு வெற்றிகள் எளிதில் வரும், சிலருக்கு தாமதமாக வரும். அதற்காக சோர்ந்து விடக்கூடாது. வெற்றிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆராய்ந்து அதை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் பாசிட்டிவ் எண்ணத்துடன் தொடர்ந்து பயணம் செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதோ இல்லையோ, உங்கள் பயணம் மகிழ்ச்சியாகவும் உங்களுக்கு பிடித்தமானதாகவும் இருக்கும். நண்பர்களே, அந்த காலம் இந்த காலம் நிகழ்ச்சியில் இந்த அருமையான சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் ஒரு அழகான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் காசி, நீங்கள் என் உறவுகள். நன்றி, வணக்கம்.